இன்றைக்கி நான் எப்படி சிக்கன் பிரியாணி செய்கிறேன் அப்படிங்கிறத பார்ப்போம். நான் வந்து எண்ணெயும் நெய்யும் சேர்த்துக்கிட்டேன். இது ரெண்டும் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம எப்பயும் போல் பிரியாணிக்கு சேர்க்க வேண்டிய கறி மசாலா ஸ்பைசஸ் தான் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இந்த மாதிரி தான் நான் சேர்த்துட்டேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதை சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கிறலாம். இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துக்கிருவோம். வெங்காயத்தை சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கிடலாம். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா எலுமிச்சம்பழமும் தயிரும் சேர்க்குறதுனால புளிப்பு அதிகமாயிரும் அப்படின்ற காரணத்தினால தக்காளியை நான் வந்து கம்மி பண்ணிட்டேன். தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். முந்தியெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த பிரியாணி அப்படிங்கிறது வந்து ஒரு அபூர்வமாக இருக்கும். பிரியாணியா அப்படின்னு ஆச்சரியமாக பார்ப்போம். அந்த பிரியாணி அப்படின்னு கேட்டாலே ஒரு விதமான சந்தோஷமாக இருக்கும். இப்போயெல்லாம் பார்த்திங்கன்னா நினச்ச உடனே பிரியாணி தான். அது காலையில் நைட்டு அப்படின்ற ஒரு கணக்கு கிடையாது. வெள்ளி செவ்வாய் அப்படிங்கிற கணக்கும் நமக்கு கிடையாது. நினச்ச நேரம் பிரியாணி எடுத்து நம்ம போட்டுடுறோம். பிரியாணிலையும் பார்த்திங்கன்னா சிக்கன், மட்டன், காளான், வெஜ் பிரியாணின்னு என்னென்னமோ பிரியாணி இப்போ நிறையா வகை பிரியாணிலாம் இருக்குது. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிருவோம். இஞ்சி பூண்டு வெங்காயம் மூணையும் ஒன்றா அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அதை சேர்த்தாச்சு. இப்போ புதினா மல்லி இலையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இது நல்லா வதங்கணும். இப்போ வந்து வீட்டிலையே பிரியாணி மசாலா ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜீரகம் இதை வந்து வடைச்சட்டியில் லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். இப்போ இதைத்தான் இந்த பிரியாணிக்கு இதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ இதுக்கு வந்து உரப்புக்கு நம்ம எதுவுமே சேர்க்கலை. அதனால் 2 ஸ்பூனு தனி மிளகா தூள் சேர்த்துக்கிறலாம். பச்சை மிளகா வந்து 2 தான், ஆனால் நறுக்காமல் போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் உரப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இப்போ தேவையான அளவு தயிர் சேர்த்துக்கிருவோம். இப்போ இது நல்லா வதங்கணும். அடுத்து நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்துட்டு நல்லா வதக்கிடணும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். அந்த பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கிருவோம். சிக்கனையும் சேர்த்து நல்லா வதக்கிடணும். மூடி வச்சோம்னாலே அந்த சிக்கனில் உள்ள தண்ணியிலேயே நல்லா அந்த மசாலா பூரா இறங்கி நல்லா வதங்கிரும். நான் மூடி வச்சு தான் அன்றைக்கி வதக்கி விட்டேன். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறலாம். இந்த தண்ணியுமே பார்த்திங்கன்னா நான் அளவு தண்ணியெல்லாம் வைக்கலை. 1க்கு 1.5, 1.75 அப்படின்ற மாதிரிலாம் வைக்கலை. ஒரு குத்து மதிப்பாக தண்ணி ஊற்றி மூடி வச்சேன். எனக்கு வந்து குக்கரில் வச்சா கொஞ்சம் அளவு தெரியும், சட்டியில் வைக்கிறதுனால எனக்கு அளவு தெரில. சரி நம்ம வந்து பார்த்துக்குருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குத்து மதிப்பாக தான் அன்றைக்கி வச்சுருந்தேன். பாஸ்மதி அரிசி கழுவி ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டுருந்தோம். இப்போ அந்த பாஸ்மதி அரிசி அதில் சேர்த்தாச்சு. இப்போ இது நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. கிண்டி விட்டுக்கிறலாம். கிண்டி விட்டு புளிஞ்சு வச்சுருக்க லெமன் ஜூஸ் அதில் சேர்த்துக்குருவோம்.
சேர்த்து நல்லா கிளறி விட்டு பழையபடி தட்டை போட்டு மூடி வச்சாச்சு. இப்போ தண்ணி பூரா நல்லா வற்றுனதுக்கப்புறம் தம் போட்டுக்கிறலாம். எனக்கு பார்த்திங்கன்னா சிக்கனை விட மட்டன் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மட்டன் பிரியாணினா எனக்கு சொல்லவே வேணாம், ரொம்ப பிரியமாக இருக்கும். சிக்கனை விட எனக்கு பொதுவாகவே மட்டன் தான் எனக்கு பிடிக்கும். இந்த பிரியாணி செய்கிறதும் ஒரு விதமான கலை. இதில் வந்து கொஞ்சம் ஏதாவது நம்ம கூட குறைச்சி நம்ம சேர்த்துட்டோம்னா அது வந்து சொதப்பிடும், சாப்பிடவே நல்லா இருக்காது. இதை வந்து பார்த்து பார்த்து தான் செய்கிறாப்புல இருக்குது. ஆனால் ஒரு ஒரு நேரம் நம்ம வந்து கணக்கு இல்லாமல் நம்ம போடும்போது பார்த்திங்கன்னா அதனுடைய டேஸ்ட்டே வேறையாக இருக்கும். அவசரத்தில் செஞ்ச பிரியாணி அப்படின்னு சொல்லவே முடியாது. இப்போ நான் செஞ்ச சிக்கன் பிரியாணி எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். இதில் நான் என்ன கூட போட்டிருக்கேன், குறைச்சி போட்டிருக்கேன் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.